மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக போஸ் சார், திருமலை சார், என்னை பற்றி பேசுனதுக்கு மிக்க நன்றி சார். நான் என்றைக்குமே உங்களுடைய மாணவன், அது ஞாபகத்தில் வச்சுருக்கேன் சார். உதயா சார், அவங்கெல்லாம் என்னை பற்றி பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். மற்றும் கேமராமேன் இனியன் சார், கதிர், இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. ஏற்கனவே டைம் ஆகி போச்சு, பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன் சார் இந்த படத்தோட டீமுக்கு தான் போய் சேரும். நான் இது வரைக்கும் எவ்வளோ மேடையில் ஏறி இருக்கேன். ஆனால் இந்த மேடை வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதற்கு காரணம், நான் பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கு பிறகு நான் மேடை ஏற முதல் மேடை இந்த மேடை. அதுவும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, என் தலைவன் அவர்கள் நடித்த ஒரு படத்தில் உள்ள அந்த பாட்டில் உள்ள வரி, அதுவும் வந்து எனக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக இந்த மேடையை அமைச்சு கொடுத்துருக்கு. அதற்கு மிக்க நன்றி. முதல்ல மாதிரி இருந்தேன்னா கட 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 கடன்னு பேசிடுவேன், மனப்பாடம் பண்ணி வச்சது வாயில் வர்றது எல்லாமே பேசிடுவேன். இப்போ வந்து என்னை அறியாமலே வார்த்தைகள் வந்து அப்படியே தடுமாறுது. அது பழைய கூல் சுரேஷாக மாறினா நல்லதா, இல்லை இப்போ இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லதான்னு தெரியல. ஆனால் இனிமேல் எந்த ஒரு தவறும் நடக்காது. அந்த தவறு நடக்காமல் கண்டிப்பாக வந்து நான் இருப்பேன் அப்படின்ற நான் இந்த நேரத்தில் உறுதியோடு சொல்லிக்கிறேன். இந்த படம் கெட்டவன்னு பேர் எடுத்தால் நல்லவன்டா, இந்த படத்தில் வந்து நான் நடிச்சிருக்கேன். ஸோ இதுவும் இன்னொரு ஸ்பெஷல். நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் நடித்த படத்துக்கும் நான் வந்து ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்றது அதுவும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பொதுவாகவே எதிர்பார்ப்பீங்க, கூல் சுரேஷ் வந்திருக்காரு, படத்துக்கு எதனா ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவார் அப்படின்னு. கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா, அதுக்கு காரணம் என்னுடைய ஆண்டவன்டா. உண்மையிலேயே இவங்களோட தயவால தான் நான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன். கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா, அதற்கு காரணம் என்னுடைய ஆண்டவன்டா. ஆண்டவன் சார், அந்த வாடா போடான்ற கூட வேணாம், ஏன்னா அந்த மரியாதை குறைச்சலான வார்த்தைகள் வேணாம் அப்படின்றது.
கூட்டம் கூட்டம் கூட்டம், எப்படி கூட்டம் கூட்டம் கூட்டம், இவங்க தமிழுக்காக வந்த கூட்டம். அதனால இந்த படத்தில் வந்து நான் நடிச்சதுல வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னே தெரில, வார்த்தைகளே வரல. ஏன்னா டைரக்டரும் ப்ரொடியூசரும் இந்த படத்துக்காக ரொம்ப மெனக்கெட்டிருக்காங்க, ரொம்ப மெனக்கெட்டாங்க. நான் அதெல்லாம் கண்கூடாக தான் பார்த்துட்டு இருந்தேன். நம்மளும் நடிகராக இருக்கிறதுனால எதுவும் பேச முடியல. அதனால் இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனது நண்பர் மகத் அவர்கள் நடிச்சிருக்காங்க. சாங் பார்த்தேன், ட்ரைலர்லாம் பார்த்தேன், நல்லா நடிச்சிருக்கீங்க மகத், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் நிறையா பேர் இவ்வளோ நாளாக எனக்கு இருந்த ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தலைவா தலைவா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து இறங்கி வந்து சார் நல்லா இருக்கீங்களா, அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் அந்த பிக் பாஸில் எனக்கு வந்த மாற்றம் தான் நினைக்கிறேன். நிறையா பேர் கேட்டாங்க, என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க, என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க, இருக்க வேண்டியதானே, ஏன் வந்துட்டீங்க அப்படின்னாங்க. ஆடு மாடு இல்லாதவங்க அடமலைக்கு ராஜா, பொண்டாட்டி புள்ள இல்லாதவங்க பஞ்சத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால் குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியலங்க. நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். சினிமாக்காரன்னு சொல்லி பொண்ணு கட்டுறதுக்கெலாம் நிறைய பேர் யோசித்தாங்க. அப்படி இருந்தும் எனது தாய் மாமன் நானும் ஒரு குடும்பஸ்தன் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்றைக்கி அழகு பார்த்துட்ருக்காரு. அப்படி இருக்கிறப்போ பல பேர் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்ப குடும்பத்தை விட்டுட்டு நான் அங்கே போய் இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால தான் நான் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன். அதனால் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த படம் கண்டிப்பாக பவுல் சார் உங்களை மறக்கவே முடியாது சார். ஏன்னு கேளுங்க, எனக்கு பணம் தர வேண்டிய பேலன்ஸ்லாம் இருந்துச்சு. நான் ஒரு ஒரு ஃபோன் பண்ணேன், உடனே கொடுத்துட்டீங்க. மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஏன்னா இப்போது என்னோடய சூழ்நிலை என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் கேட்ட உடனே சரிங்க அது பே நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து அமுச்சு வச்சார். ஸோ அந்த பவுல் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் பிரபுராம் சார், அவர் வந்து இன்னமும் அமுல் பேபி மாதிரியே தான் இருக்கிறாரு. அவர் எப்படி டைரக்டர் ஆனாருன்னு எனக்கே ஒரு சந்தேகம் சந்தேகமாக தான் இருக்குது. இல்லை ஏன்னாக்கா ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட அவர் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை. அவர் கோவப்படாமல் ரொம்ப சிரிச்சுட்டே தான் வேலை வாங்குவார். ஸோ அவரோட எண்ணம் போலவே இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்புறம் படத்தோட கேமராமேன் இனியன் சார், உங்களுக்கும் யாரோ ஒரு ரெண்டு பேர் கை தட்டுறீங்க, தட்டிடுங்க, எங்கே இருக்காங்க?
கேமராமேன் இனியன் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்த்த வந்த அனைவருக்கும் எனது நன்றி, நன்றி, நன்றி. இது கூட ஏன் இப்போ கையில் பிடிச்சிட்ருக்குன்னா, ஆக்சுவலாக இந்த இடத்துல சப்போஸ் யூடியூப்பில் வரும்போது இது என்ன படத்துக்கு பேசுகிறோம் அப்படின்றது கூட கீழே தெரியாமல் வந்துடும். ஸோ அதனால தான் இதை நான் கையில் பிடிச்சிட்டே பேசுகிறேன். இவன் என்ன திருந்தவே இல்லையா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. நான் இன்னமும் சொல்கிறேங்க, நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் தாங்க சுரேஷ், வீட்டை விட்டு வெளியில் வந்தால் கூல் சுரேஷ். அதனால் எனக்கு வந்து ஏதோ கூச்சல் போட்டு சத்தம் போட்டு உங்களை இரிட்டேட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. நான் சாப்பிட்றது சினிமா சோறு. சினிமா தான் இன்றைக்கி என்னை இந்த மேடையை கூட்டிகிட்டு வந்திருக்கு. சினிமா தான் என்னை பிக் பாஸ்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்கு. இந்த மேடை கூட இன்றைக்கி இவ்வளோ கேமராலாம் இருக்குது, அதுக்கு எல்லாமே எனக்கு சினிமா போட்ட சோறு தான். திருமலை சார் எனக்கு கொடுத்த சம்பளம் தான். இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். என்னோடய கல்யாணத்தப்போ எனக்கு பணத்தை பணம் தந்து, சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு சினிமா போட்ட சோறு தான் அது. அதனால் நான் சினிமாவுக்காக கண்டிப்பாக குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். என்னோட ரத்தம், நாடி, நரம்பு எல்லாமே ஒரு பக்கம் சிம்பு சார், ஒரு பக்கம் சினிமா தான். அதனால் மறுபடியும் இதை கையில் எடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்க வேணாம். இந்த இடத்துல ஆக்சுவலாக எதனா போர்டு கீடு எதனா இருந்துச்சுனாக்கா இதை நான் கீழே வச்சுருப்பேன். ஆனால் இந்த படம் முடிகிற வரைக்கும் இதை நான் தோளில் தான் வச்சுருப்பேன். அந்தளவுக்கு இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நான் எடுத்துன்னு போய் சேர்ப்பேன்ற நம்பிக்கையோட இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, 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 நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். லைக் சினிமாக்கு வந்து ஒரு எட்டு வருஷம் ஆச்சு. ஸோ இதுதான் என்னோட முதல் மேடை. லைக் இவ்வளோ நாள் அங்கே இருட்டில் பின்னாடி உட்காந்துட்டு இங்கே மேடையை பார்த்துட்டு இருந்தேன் நான் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் இங்கேருந்து இப்படி பார்க்குறது இது ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னோட director and producer, thank you so much. Like இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் இருக்கும். ஸோ இது ஒரு இந்த ஃபோர் இயர்ஸில் director the kind of struggle he has undergone and உங்கள் ஹார்ட் ஒர்க் என்றைக்குமே வேஸ்ட்டாக போகாது director. So it will be you'll reach heights. So உங்களோட அந்த டெடிகேஷன் அண்ட் டிட்டர்மினேஷன் கண்டிப்பாக ஹைட்ஸ் போவீங்க. ஸோ அண்ட் பால் சார் பற்றி சொல்லணும்னா அவரால் மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் இங்கே நிற்கிறோம். இந்த இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது பால் சாரால் மட்டும்தான். ஸோ ஹீரோ கைவிடலாம், ஹீரோயின் கைவிடலாம், யார் வேணால் கைவிடலாம், பால் சார் சினிமா அவங்களை கைவிடாது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ யார் இருக்காங்களோ இல்லையோ, நான் கண்டிப்பாக அவங்க கூட இருப்பேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். So don't worry about it. So thank thanks for opportunity, thanks for coming, thank you. Yeah.
தான் என்ன சொல்லுவாங்க, சினிமாவில் பாதி பேர் இப்போ படத்தை பாதி செலவு பண்ணி தூக்கி போடுற கதை உள்ளதான் இந்த படம். ஆனால் போராடி இழுத்துட்டு வந்தது அவர் தான். சத்தியமாக அது வந்து இவர் அவருக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணி தான் ஆகணும். இல்லை இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்கே வந்திருக்காது. எவ்வளோ எவ்வளோ கண்டென்ட் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கதை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். நாங்கள் பிளான் பண்ண கதை வேற, பண்ணது அது மாறி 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 பண்ணிருக்கோம். இருக்குதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கோம். ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் உள்ளே கொண்டு வந்து ட்ரை பண்ணுவோம், மிஸ் ஆகும், மாற்றி மாற்றி பண்ணி காப்ப நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எடிட்டர் பிரவீன் சார் சொல்லவே வேண்டாம், உண்மையாகவே ரொம்ப நல்லா நமக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதில் குறை சொல்வதில்லை. இனியன் கேமராமேன் ரொம்ப thank you.
நம்ம டெக்னீஷியன் வேறு எல்லாருக்கும் ரொம்ப thank you. ஏன்னா எல்லாரும் வந்து ரொம்ப இந்த படத்துக்காண்டி உழைச்சிருக்காங்க. சிஜி டீம் எல்லா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம், because I suddenly got a phone call one day from uh, director Prabhuram and uh, producer Paul sir. Uh, அவங்க சொன்னாங்க தட் ஒரு பார்ட் இருக்குது, ஒரு ரொம்ப ஸ்பெஷல் பார்ட், நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கணும். So actually only one day தான் ஷூட் பண்ணேன். ஆனால் அந்த ஒன் டேல ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க் பண்ணியிருக்கேன், thanks to the help of Prabhuram sir and Paul sir. And இந்த படத்தை வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு நான் ஆக்ட் மட்டும் பண்ணல, I've got so many new friends and I feel like ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். இன்ஃபேக்ட் அவங்க டப்பிங் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட அவங்க வந்து என்ன தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க டப்பிங் பண்ணுறதுக்கு. So really very close to my heart. இந்த படம் வந்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க, because நிறைய காமெடி போர்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக கண்டிப்பாக இருக்கும். I wish Mahat and all the other actors and Adarsh Sashi, great friend, so many other people who worked on this project, and um, Nizhalgal Ravi sir, he's not here today, ஆனால் அவரும் ஒரு பியூட்டிஃபுல் போர்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ப்ளீஸ் இந்த படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you so much.
எல்லாரும் ஜாலியாக ஒரு ஃபங்க்ஷனை பார்த்துருப்போம். எல்லோரும் சோகமாக ஒரு ஃபங்க்ஷனாக அது அது அவங்களோட வலி தான். அது ப்ரொட ப்ரொடியூசர் அவர் இவ்வளோ பணம் போட்டு படம் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் டைரக்டர் வந்து அத்தனை வருஷம் உழைப்பு. ஸோ அவருடைய எழுத்து தான் ஒரு ஆர்டிஸ்ட்டை உருவாக்குது. ஸோ அவங்களோட வலி எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆஹ் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு தோணுச்சு. பேனரில் ஃபோட்டோவில் இருக்க யாரும் வரல, ஆனால் இந்த ப்ரொடக்ஷன் பேனரை காப்பாற்ற இவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் வந்திருக்காங்க. அது வந்து ஆஹ் எனக்கு பிரபுராம் அண்ணா வந்து எப்படி சொல்கிறது, அவர் ஒரு சின்ன தம்பி பிரபு மாதிரி தான் எப்போவுமே இருப்பார். என்ன பிரச்சனை இருந்தாலும் சிரிச்சிட்டே இருப்பார். குஷ்பு மேம் வந்து கூப்பிட்டு அந்த பாட்டு பாட்டே போவார்ல, அந்த மாதிரி சிரிச்சிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் அவங்க அண்ணங்கிட்ட பிரபு சார் அடி வாங்குவார்ல, அந்த மாதிரி பயங்கரமாக அடி வாங்கியிருக்காரு அந்த படத்தில் நிறைய பேர்கிட்ட. பட் இருந்தாலும் கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஹீரோவாக நிற்பாருன்னு நினைக்கிறேன். டீசர் நல்லா இருந்தது. நீங்கள் எல்லாரும் ஆஹ், யார் வந்தாலும் வரனாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் போய் ரீச் ஆகும். ரொம்ப நன்றி, thank you.
இந்த படம் எனக்கு ஆக்சுவலி வந்து இது யார் ப்ரொடியூசர் யார் டேரக்டர் எதுவுமே தெரியாது. என்னோடய தயாரிப்பாளர் சங்கம் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது அப்போ கண்டிப்பாக உதயா வரணும், திருமலன் கூப்பிட்டாப்படி, அதுக்காக வந்தோம். பட் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா மகத்து என்னுடைய நல்ல நண்பர் தான்.
இந்த படம் பார்க்கும்போது அந்த ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் முதல்ல வாழ்த்துக்கள், அந்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். அதாவது ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெருமையான விஷயம். அதாவது ஒரு அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ ஒரு பெயினோட அந்த டேரக்டரை நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ எமோஷ்னலாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து ஒரு ஹீரோ நம்ம எந்த நடிகராக இருந்தாலும் அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், பேசிக்கலாம், தீர்த்துக்கலாம். ஆனால் அந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கும் அந்த படத்தை விஷயத்தை கொண்டு வர்றதுக்கும் கண்டிப்பாக ஒரு நடிகர் வந்து வரணும். கெட்டவன் நினைக்கிறீங்க நீங்கள் தயாரிப்பாளரை மகத், அவர் நல்லவன் தான். அதே மாதிரி நல்லவன் நினைக்கிற மக கெட்டவன் நினைக்கிற மகத்தை ஏதோ ஒரு ரீசன் இருக்கும், அவரும் நல்லவன் நீங்கள் நினச்சிக்கிங்க. உங்கள் டைட்டில் மாதிரி தான். ஸோ நல்ல டைட்டில் இது. இங்கே வந்து கெட்டவன் பேர் எடுத்த நல்லவன் வச்சுருக்காங்க. இங்கே எல்லாருமே வந்து நல்லவனாக இருக்க முடியாது. நல்லவனாக மட்டும் இருந்துட்டால் அந்த கெட்டவன்ற ஒரு விஷயம் இல்லாமல் போயிடும். ஸோ கெட்டவன்றது பல பேர் கெட்டவனாக இருந்தால் தான் ரொம்ப வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லவன்றது நம்ம எல்லா இடத்துலையும் பேர் வாங்க முடியாது. அதே மாதிரி நல்ல விஷுவல்ஸ் நல்லா இருக்குது, டைட்டில் நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஒரு ப்ரொடியூசராக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இது மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக கோஆர்டினேஷன் பண்ணியிருக்கணுன்றது என்னோட எண்ணம். ஸோ மகத், இனிமேல் அடுத்த இந்த மாதிரி விஷயங்களில் படம் இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வந்து எல்லாரும் வெளியில் பேசி தீர்த்துக்கிட்டு எல்லாரும் பிரச்சனையும் சால்வ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வரணுன்றது என்னோட எண்ணம். ஒட்டுமொத்த டீமுக்கு வாழ்த்துக்கள். குறிப்பாக கூல் சுரேஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கூல் சுரேஷ் வந்து நான் ரெண்டு மூணு எபிசோடு பார்த்தேன். எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு இமேஜ் வந்து கூல் சுரேஷ் அது வேறு. ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து கூல் சுரேஷ் வந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாரு, எல்லார் வீட்டோடைய எல்லார் வீட்லேயுமே இடம் பிடிச்சிட்டாரு. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒருத்தர் வந்து அவர் ஒரு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப காமெடியாக எல்லா இடத்துலையும் வேறு மாதிரிலாம் ரொம்ப அலட்டிக்கிட்டு இருந்த ஒரு இமேஜ் போய் இப்போ கூல் சுரேஷ்லாம் ஒரு செட்டிலான ஒரு ஆளுன்னு ஒரு விஷயம். கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ ஒட்டுமொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக இந்த படம் ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து எல்லாருமே சின்ன படங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி சின்ன படங்கள் பெரிய படங்கள் கிடையாது. படம் எடுத்தாலே ப்ரொடியூசர் எடுத்தாலே பெரிய படம் தான். சின்ன படம் பெரிய கண்டென்ட் தான் முக்கியம். கண்டென்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக போகும். ஸோ வாழ்த்துக்கள் ஒட்டுமொத்த டீமுக்கு. Thank you thank you so
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக நம்ம தயாரிப்பாளர் பால் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
அவ்வளோதான் ஃபஸ்ட்டு மேடை, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் மீடியாவில் இருக்கேன். சேனலில் முத முதல்ல என் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து சினிமான்றது வந்து என்ன ஒரு எல்லாருக்கும் எட்டாக்கனியாக இருந்தது. எனக்கு சீக்கிரமாக ஒரு விஷயம் கிடச்சிது. அதை வந்து நல்லபடியாக வந்து என்ன பாசிட்டிவாக இப்போ படத்தை நல்லபடியாக முடிச்சிருக்கோம். டைட்டில் கெட்டவனு பேர் நல்லவன்டா. இப்போ நான் நல்லவனாக தான் இருக்கேன். அதில் வந்து நான் நல்லபடியாக வந்து என்ன படம் வந்து வெற்றி பெறதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி எனக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ப்ரொடியூசர் பால் சாரால் வந்து என்ன இந்த படம் ஒரு நல்லபடியாக வந்துன்னா இப்போ முடிஞ்சிருக்கு.
எனக்கு என் வாழ்க்கைக்கு வந்து என்னென்னா சில பேருக்கு மட்டும் thanks பண்ணணும்னு நினச்சேன். அது மெயினாக வந்துட்டு என்னென்னா ஆக்சுவலாக அம்மா, அந்த தம்பி, அண்ணா, அந்த குடும்பம், அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட விஷயம் வந்துட்டுனா எனக்கு ரொம்ப வந்து என்ன எல்லோரும் காத்துட்ருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது அதுக்கப்புறம் வந்துட்டுனா என் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் மீடியாவில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்த என்னோடய சஃபை சார் வந்திருந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தது ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் விகேடி பாலன் ஐயா எனக்கு வாழ்க்கையில் இனியன்ற ஒரு கேமராமேன் கொடுத்த அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பால் சாருக்கு. அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி ஏழு மக்கள் டிவியில் ஸ்டார்ட் பண்ணேன். அங்கேருந்து என் வாழ்க்கையை வந்து நான் ஒவ்வொரு படிக்கும் உதவியாக இருக்க எங்கள் பிரவீன் அண்ணன் வந்து என்ன ரொம்ப நன்றி அவருக்காகவும். அப்புறம் என்னோடய கா கொரியோகிராஃபர் வந்து சசி மாஸ்டர், அவர் வந்து என்னென்னா என்னோடய ஃப்ரெண்டு எப்படின்னா வெல்விஷர், அவன் வந்து என்னென்னா எல்லா கஷ்டத்துலேயும் வந்து என்ன கூட இருக்கான். இது அதுக்கப்புறம் வந்து என் ப்ரொடியூசர் தான் வந்து என்ன இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவ்வளோ போராடிட்டு இருக்காரு, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் வந்து என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இவங்கள எல்லாருமே வந்து என்ன எங்களை சப்போர்ட்ஃபுல்லாக வந்து சப்போர்ட்ஃபுல்லாக வந்து வந்து நின்னதுக்கு எங்களுக்கு வந்து என்ன ஒரு நிறைய ரெகக்னேஷன் நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து என்னென்னா ப்ரொடியூசராக வந்து என்னென்னா அவர் கஷ்டப்பட்டு தான் இது பண்ணிருக்காரு. அது வந்து என்ன.